எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன் என்னை என்றும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2153வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாம் நன்றிகளை ஏறெடுக்க வேண்டும். தொடர்ந்து இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக, உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறுவதாக, கர்த்தர் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை தருவாராக. இந்த நாளில் நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கும்போது தேவனுடைய பிரசன்னம் உங்களை சந்திக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. வேதம் சொல்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லி. நம்முடைய பலன் மகிழ்ச்சியில இருக்கு, அதுவும் கர்த்தருடைய மகிழ்ச்சியில. எனவே இன்று ஜெபம் பண்ணுங்க, வேத வாசிங்க, இயேசுவை பத்தி பிறருக்கு சொல்லுங்க. ஆண்டவரை பத்தி நீங்க சொல்லும் போது அதுல ஒரு பலன் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்துல அநேகர் இந்த தற்கொலை எண்ணத்தால பாதிக்கப்பட்டு நான் ஏன் வாழணும், இந்த உலகத்துல வாழக்கூடாது இப்படி சொல்லி தவறான முடிவு எடுக்கிறாங்க. இந்த தற்கொலை எண்ணம் கொண்டவர்களுக்கு கர்த்தர் நல்ல எண்ணங்களை கொடுக்கும்படியாய் இயேசுவை பத்தி இன்னும் அறியும்படியாக நாம் ஜெபிப்போம். எல்லா தற்கொலை எண்ணங்களும் ஒவ்வொரு மக்களை விட்டு வெளியேறும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்கள் ஆகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் மற்ற ஜனங்கள் அநேக பேர் 3 நாட்கள் உபவாசமாய் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு வசனங்களை போதிக்கிறார். அந்த பிரசனத்துல இருக்கும்போது அவர்களுக்கு வயிறு பசி எடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்துல இருக்கிற வரையும் நமக்கு வேற சிந்தனையோ வயிறு பசியோ சரீர பலவீனமோ ஒன்று செய்ய முடியாது. இங்க 3 நாட்கள் உபவாசமா இருக்கிறாங்க. இப்ப அந்த உபவாசத்தினுடைய முடிவுல அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இயேசு சீசர்கள்ட்ட அப்பங்கள் இருக்கிறான்னு கேட்காரு. அதுல ஒருத்தர் சொல்றான், இத்தனை பேருக்கு எங்க அப்பங்களுக்கு போக அப்படின்னு சொல்லும்போது இயேசு கேட்கிறாரு, உங்கள்கிட்ட எத்தனை இருக்கு கேட்டா 7 அப்பங்கள் சொல்றாங்க. இப்போ இயேசுவின் கரத்துக்கு வந்த பிறகு இயேசு அதை ஆசீர்வதிக்கிறார்.
யூதர்களுடைய வழக்கத்தின்படி அவர்கள் சாப்பிடும் போதெல்லாம் அவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணி தான் சாப்பிடுவார்களாம். நாமும் நம்முடைய ஆகாரத்தை புசிக்கும் போது ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி தான் சாப்பிடணும். வேதம் சொல்கிறது, அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். எனவே ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுங்க, உங்களுக்கு அது ஆசீர்வாதமான ஆகாரமாய் மாறும். இங்க இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் வந்த பிறகு அவர் ஸ்தோத்திரம் பண்ணி அதற்கு முன்பதாக ஜனங்களை வருஷ வரிசையா உட்கார சொல்றாங்க. அப்பங்கள் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இவர்களுக்கு அப்பம் கொடுக்க சிலர் தூரத்திலிருந்து வந்திருக்கிறத அதை புரிந்து கொண்டார். ஆல்ரெடி இயேசு இதுக்கு முன்னால ஒரு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. இந்த சாப்பாடு அற்புதத்தை ரெண்டாவதாக இங்க செய்கிறாரு. ஏறத்தாழ 4000 பேரு அதுக்கு மேலேயே சாப்பிடுறாங்க. மிச்சம் 7 கூட எடுக்கிறாங்க. இதெல்லாம் அவருடைய செஞ்ச அற்புதம். ஆண்டவருக்கு சின்னதை வச்சு கூட அற்புதம் செய்வார். இன்னைக்கு அநேக மக்கள் எப்படின்னா கணக்கு போடுவாங்க. கணக்கு போட்டு கணக்கு போட்டே சில காரியத்தை செய்வாங்க. அது தவறல்ல. ஆனால் கர்த்தர் அற்புதம் செய்வதற்கு நம்ம கணக்கு போடக்கூடாது. இன்னைக்கும் சிலர் பாருங்களேன், ஆண்டவருடைய சமூகத்துல உட்காந்துருப்பாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க. ஆனா அதெல்லாம் முடிஞ்சு ஆண்டவர் அற்புதம் செய்யணுமே என்னன்னா ஒரு கணக்கு போடுவாங்க. இது என் வாழ்க்கையில் நடக்காது, இந்த அற்புதம்லாம் நடக்காது. இங்க பாருங்க, வசனத்தை கேட்டு 3 நாட்கள் உபவாசமா இருந்தவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்ச பிறகு, ஆண்டவருடைய கரத்துக்கு அது வந்த பிறகு இங்கே அற்புதம் செய்கிறார். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும். குறைவா இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இவ்வளவுதான் இருக்க அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அதை ஆண்டவருடைய சமூகத்துல அர்ப்பணிங்க. ஆண்டவர் உங்க குறைவுல அற்புதம் செய்வார். அது வனாந்தரமா இருக்கலாம், அது வயல்வெளியா இருக்கலாம், அது ஊரா இருக்கலாம், அது பட்டணமா இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட வரும்போது, ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கும்போது, ஆண்டவரை முழுசா நம்பும் போது உங்க வாழ்க்கையில முழுமையான அற்புதங்கள் செய்வார். இந்த அற்புதத்தை செஞ்சு தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். உங்க வாழ்க்கையிலும் உங்க குறைவுல அற்புதம் செய்ய அவரால் முடியும். தேவ பிரசன்னத்துல இருந்தாலும் சில நேரங்கள்ல பலவீனமா வார்த்தைகளை பேசுறதுனாலதான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை பார்க்க முடியல. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய விரும்புகிறார். விசுவாசமா பேசுங்க, விசுவாசமா அவரை நம்புங்க. உங்களுடைய உலக கணக்கு போடாதீங்க. ஆண்டவருடைய கடிகாரம் முந்தாது பிந்தாது, உங்களுக்கு சரியான அற்புதம் நடக்கும். எனவே அவரை நம்பி இருப்போம். உங்க வாழ்க்கையில சோர்ந்து போக விட மாட்டார். தூரத்திலிருந்து சிலர் வந்திருக்காங்களே சொல்லி அவங்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்பினவர் உங்க தேவைகளை சந்திப்பாரா மாட்டாரா? உங்களை உயர்த்துவாரா மாட்டாரா? சில நேரங்கள்ல சிலருக்கு இப்படிதான் இருக்கும். ஆண்டவர் எங்க உயர்த்த போறாரு, என் சூழ்நிலையெல்லாம் பார்த்தா கஷ்டமா இருக்க, என் ஊழியம் இவ்வளவுதான் வளருமா, இதுக்கு மேல வளராதா அப்படி சொல்லி சிலர் ஊழியர்கள் கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற வரையும், அவர் சொன்னதை செய்கிற வரையும் உங்களை கைவிட மாட்டார். உங்க ஊழியத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நிச்சயமா அவரை நம்புங்க. கர்த்தர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துவாராம், அவனை பிரபுக்களோட உட்கார வைப்பாராம். அப்படி ஆண்டவர் அப்படிப்பட்டவர். எனவே கர்த்தர் உங்க சூழ்நிலையை அறிஞ்சிருக்கிறாரு, உங்க சோர்வை அறிஞ்சிருக்கிறாரு. அதையெல்லாம் கர்த்தர் விளக்கிடுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளையில கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம். தூரத்திலிருந்து சிலர் வந்தாங்கன்னு சொல்லி அறிஞ்சு அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அனுப்பினீரே. இன்றைக்கும் அருமையான பிள்ளைகள் ஆண்டவரை ஏதாவது ஒரு விதத்துல குறைவுல நிறைவுல சில நேரங்கள்ல என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்கிறதே சொல்லி சோர்ந்து போயிருந்தா உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க. அன்றைக்கு நீங்க அற்புதம் செஞ்சீங்க, இன்னைக்கு உங்க அற்புதம் குன்றவில்லை, மாறவில்லை. நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இவங்க பெற்று அனுபவிக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மலையை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.